எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my YouTube channel. This is Flomi here. நமக்கு எல்லாம் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு சக்ரா கோல்டு டீ தூள் வாங்கி டீ போட்டு குடிக்கிறதுக்கும் டாடா டீ தூள் வாங்கி டீ போட்டு குடிக்கிறதுக்குமே டைம் கரெக்டாக இருக்குது. நமக்கு மிடில் கிளாஸ் அப்படின்றதுனால நமக்கு அதுவே அதிகம் அப்படின்றது தான் நம்மளோட ஒப்பீனியனாக இருக்குது. பட் யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், சோஷியல் மீடியாவில் என்ன மாதிரியான சர்ச்சைகள், சண்டைகள் போயிட்டுருக்குன்னா, actress nayanthara வந்து ஹிபிஸ்கஸ் டீ எல்லாரும் குடிங்க, முக்கியமாக மழைக்காலத்துக்கு ஹிபிஸ்கஸ் டீ ரொம்ப நல்லது, எனக்கு ரொம்ப பிடிச்ச டீ அப்படின்னா ஹிபிஸ்கஸ் டீ தான், நீங்களும் எல்லாரும் அதை குடிங்க, இது வந்து நல்ல உடலுக்கு புத்துணர்ச்சி கொடுக்கும். இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட டாக்டர்கிட்ட நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்த டாக்டரையும் டேக் பண்ணி இன்ஸ்டாகிராமில் ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்ததும் நம்ம பசங்கள்லாம் சும்மா இருப்பாங்களா? ஓ, நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா, நீங்கள் சொன்னால் நாங்கள் கேட்காமலா இருப்போம் நயன்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஓகே சூப்பர், இனிமேல் நாங்களும் இந்த டீயை ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டீயை குடிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான கமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த டாக்டர்ஸ் நிறைய பேர் அமைதியாக இருந்தாலும் ஒரே ஒரு டாக்டர் மட்டும், ஏமா நயன்தாரா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, என்னதான் நீ பெரிய செலிப்ரிட்டியாக இருந்தாலும் நீ சொல்கிறத எல்லாத்தையும் மக்கள் கேட்பாங்கன்னு ஒரு தப்பான விஷயத்த நீ வந்து இப்படி மக்களுக்கு சொல்லலாமா அப்படின்ற மாதிரி கோவமாக சில விஷயங்களை கேட்டிருக்காரு. எதுக்காக அவர் அப்படி கேட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹிபிஸ்கஸ் டீ, செம்பருத்தி டீ வந்து ஆண்களுக்கு விரப்பையில் வந்து நோய் ஏற்படுத்தும் அப்படின்ற விஷயத்தையும், பெண்களுக்கு ஏஜ் அட்டன் பண்ணுறதுல கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும், ப்ளஸ் வெயிட் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய் உள்ளவங்க, அதிக பிபி ப்ரெஷர் இருக்கவங்களாம் இந்த மாதிரியான டீயை எடுத்துக்கவே கூடாது. இது எல்லாமே தெரியாமல் நானும் ஏதாவது சொல்கிறேன், ஹெல்த் டிப்ஸு சொல்கிறேன் அப்படின்றத சொல்லிடுறீங்க. உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் எண்பத்தி ஏழு லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அந்த எண்பத்தி ஏழு லட்சம் ஃபாலோவர்ஸில் பத்து லட்சம் பேர் அதை அஃபோர்ட் பண்ணி வாங்கி குடித்தாலும் உடலுக்கு தீங்கு தானே. செலிப்ரிட்டியாக இருக்கிற நீங்கள் அந்த வேலையை மட்டும் பார்க்கலாம்ல, அதை விட்டுட்டு ஏன் தேவையில்லாத ஹெல்த் டிப்ஸு சொல்கிறேன் அப்படின்ற பேரில் மக்களுக்கு, மக்களோட உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரியான விஷயங்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களோட டாக்டரை நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு வேலையை நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு ரொம்ப கோவமாக நயன்தாரா வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாரு. அதை பார்த்தா நம்ம நயன்தாரா, ஓ இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்கோ, எதுவுமே தெரியாமல் நம்ம பாட்டுக்கு இதை குடின்னு சொல்லிட்டோமே அப்படின்னு நினச்சாங்களோ என்னமோ தெரியல. அவங்க என்ன போஸ்ட் போட்டிருந்தாங்களோ அதை உடனே வந்து டெலிட் பண்ணிட்டாங்க. பொதுவாக மக்களாகிய நம்ம எல்லாமே பண்ணுறது என்ன தப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செலிப்ரிட்டியே இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஹேருக்கு இது யூஸ் பண்ணுறேன், ஃபேஸ்க்கு இதை யூஸ் பண்ணுறேன், ஹெல்த்துக்கு நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணி ஃபைனலாக ஸ்கின்னு ஹேர் எல்லாமே டேமேஜ் ஆனது தான் முக்கியம். ஃபஸ்ட் நம்ம எந்த என்விரான்மெண்ட்டில் இருக்கோம், எந்த என்விரான்மெண்ட்டுக்கு எந்த ஃபுட் ஒத்துக்கும், இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் யூடியூப்பில் வர்றது எல்லாமே ட்ரை பண்ணோம்னா அடி வாங்கின சொம்பு மாதிரி நம்ம தான் ஆகும். ஸோ மக்களே, be careful. Thank you and do subscribe my channel.